சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணி மூலமாக கடந்த முப்பத்தோரு தினங்களாக நாடளாவிய ரீதியில் சேகரிக்கப்பட்ட அத்தியாவசிய பொருட்கள் இம்முறை ஐந்தாம் கட்டமாக சேகரிக்கப்பட்ட உடைகள் மற்றும் உலருணவுப் பொருட்கள் வேன் வண்டி மூலமாக மிகவும் பாதுகாப்பான முறையில் மன்னார் மாவட்டத்தில் தித்வா சூறாவளியால் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கையளிப்பதற்காக கடந்த டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் தேதி அதிகாலை ஆறு மணி அளவில் குருநாகல் கொரம்பாவ ஜாமியா ஜும்மா பள்ளிவாசலில் இருந்து மிகவும் பாதுகாப்பான முறையில் கொண்டு செல்லப்பட்டது. செல்லும் பணியில் சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணியின் குடும்ப பணிப்பாளர் மற்றும் ஊடக பணிப்பாளர் ஊடகவியலாளர் திரு Faslan, ஒருங்கிணைப்பாளர் ரசீஸ், தன்னார்வலர்கள் ஒருவரான திரு சரு, வேன் சாரதி காசி உள்ளிட்டோர் சென்றிருந்தனர். இந்த பயணத்தை ஒருங்கிணைப்பதற்காக முசலி பிரதேச சபை உறுப்பினரும் மனித உரிமைகள் செயற்பாட்டாளரும் சமூக சேவகரும் முசலி பிரதேச சபை பிரிவு பாலர் பாடசாலை ஒருங்கிணைப்பாளருமான திருமதி முகமது அமீர் அமீர் ஹுசேன் இஷா அவர்கள் முழுமையான பங்களிப்பை வழங்கியிருந்தார். குறிப்பாக போக்குவரத்துக்குரிய செலவுகளையும் அவர்களது குடும்பம் பொறுப்பேற்றது. எடுத்து செல்லப்பட்ட பொதிகளை திருமதி முகமது அமீர் அமீருன் நிஷா அவர்களது வீட்டில் வைத்து பாதிக்கப்பட்ட மக்களின் தேவைகளுக்கு ஏற்றவாறு பொதி செய்யப்பட்டது.
இங்க தாங்க, நான் தான்
பொதி செய்யப்பட்ட ஆடைகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் மன்னார் அக்விக்குன்று, மடுக்கரை கிராமம், நானாண்டான் பிரதேசம், குஞ்சுகுளம் கிராமம், மடு பிரதேசம், ஜீவநகர், பத்திமாபுரம், மன்னார் பிரதேசம், இலுப்பக்கடவை கிராமம், மாந்தை மேற்கு பிரதேச சபை உள்ளிட்ட பகுதிகளில் பகிர்ந்தளிக்கப்பட்டது. இதன்போது பாதிக்கப்பட்ட மக்களின் நிலைமைகளை பார்வையிடுவதற்காக சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணி உறுப்பினர்கள் பல சவால்களையும் தாண்டி சென்றனர். பின்னர் எமது உறுப்பினர்கள் மக்களின் இயல்பு வாழ்க்கை தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்களின் வீடுகளுக்கே சென்று தற்போதைய நிலைமை தொடர்பில் பார்வையிட்டனர். மேலும் அப்பகுதி மக்கள் தமது வீடுகளுக்கு எம்மை அழைத்துச் சென்று அங்கிருக்கும் தற்போதைய அவல நிலைமை தொடர்பாக தெளிவுபடுத்தினர். முழுமையாக அவர்களது வீடுகள், வீட்டில் உள்ள பொருட்கள் மற்றும் உடைகள், ஆவணங்கள் முற்றாக சேதமாகி இருக்கும் காட்சிகளை அவதானிக்க முடிந்தது. மேலும் குறிப்பாக கால்நடைகள் மற்றும் வீடுகளில் சிறிய அளவில் மேற்கொள்ளப்பட்டிருந்த கோழி வளர்ப்பு உள்ளிட்ட கால்நடை வளர்ப்பு முற்றாக சேதமாகி இருக்கும் காட்சிகளையும் கால்நடைகள் வெள்ள நீரில் மூழ்கி உயிரிழந்திருப்பதாகவும் மக்கள் எமக்கு தெரிவித்தனர். மேலும் வீடுகளை சுத்தப்படுத்துவதற்காக அரசாங்கத்தினால் வழங்கப்படும் இருபத்தையாயிரம் ரூபாய் இந்த பகுதி மக்கள் அனைவருக்கும் கிடைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்தும் இப்பகுதி மக்களுக்கு நிதி உதவிகள் மற்றும் உலருணவுப் பொருட்கள், உடைகள் தேவைப்படுவது குறிப்பிடத்தக்கது.
நீங்க நல்லா கொடுத்து விட்டீங்க.
சரி, நன்றி, போயிட்டு.
இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.